எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த இரவு வேளைக்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த நாள் முழுவதும் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்தீரே, நன்றி அப்பா. எங்களை போஷித்தீரே, நன்றி. எங்களுடைய தேவைகளை சந்தித்தீரே, நன்றி அப்பா. இணைந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் உம்முடைய கரங்களிலே தருகிறோம். என் தேவன் தாமே பாதுகாத்துக் கொள்வீராக. உம்முடைய நன்மையினால் நிரப்புவீராக. யாரெல்லாம் என்னென்ன காரியங்களுக்காக ஜெபிக்கிறார்களோ எல்லாவற்றிலும் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுங்கப்பா. எந்தெந்த குடும்பங்களிலெல்லாம் பலவீனத்தோடு, சோர்வோடு, வியாதியோடு கஷ்டப்படுகிறார்களோ என் தேவன் அவர்களுக்கு நல்ல சுகத்தை கொடுங்க, பலத்தை கொடுங்க. பலவீனத்திலே உம்முடைய பலன் பரிபூரணமாய் விளங்கட்டும். உம்முடைய கரங்களிலே தாழ்த்துகிறோம். எந்தெந்த குடும்பங்களிலெல்லாம் கணவன் மனைவிக்கிடையே பிரிவினையோடு பிரச்சனையோடு வாழ்கிறார்களோ என் தேவன் தேவ சமாதானத்தை கொடுங்கப்பா. பிரிவினைகள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நீங்கி போகட்டும். எந்தெந்த குடும்பங்களிலெல்லாம் வேலைக்காக ஜெபிக்கிறார்களோ என் தேவன் பிள்ளைகளுக்கு நல்ல வேலையை கட்டளையிடுங்கப்பா, ஆசீர்வதிங்க. இந்த இரவு நேரத்துல இன்பமான நித்திரை கொடுங்கப்பா. சத்துரு கொண்டு வருகிற எல்லா போராட்டங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் மரண பயங்களுக்கும் இருளின் அதிகாரங்களுக்கும் விலக்கி பிள்ளைகளை பாதுகாத்து கொள்ளுங்க. உடைய இரத்த கோட்டைக்குள்ளே ஒவ்வொரு குடும்பங்களையும் அர்ப்பணிக்கிறோம். என் தேவன் தாமே ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிங்க. வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் வார்த்தையின் பிரகாரம் சரீரத்தில் உள்ள எல்லா பலவீனங்களும் நீங்கி போகட்டும். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பீராக. அதிகாலையில் எழுந்து தேவ சமூகத்திலே காத்திருக்க பிள்ளைகளுக்கு கிருபைகளை கொடுங்கப்பா. உடைய நன்மையினால் நிரப்புங்க. ஜீவனுள்ள நாட்களெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடரும் என்றது போல ஒவ்வொரு குடும்பத்தையும் நன்மையும் கிருபையும் தொடரட்டும். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் கரத்துல ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கிறோம். முற்றிலுமாக தாழ்த்தி ஜெபிக்கிறோம். எல்லா துதி கன மகிமையெல்லாம் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.